மட்டும்தான் இப்போ நம்ம வந்து அதை ஒரு நோக்கமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அதிமுக தவெகவோட கூட்டணி வச்சா இந்து மக்கள் கட்சி தொடருமா உங்க கூட்டணியில?
நிச்சயமா.
தவெக அப்ப ஏத்துக்குவீங்க?
எதுக்காக ஏற்றுக்கணும் சார்? இப்போ நாங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் கடந்த தேர்தலில் எஸ்டிபியோட கூட்டணி வச்சிருந்தார். அரசியல் இது சகஜம்.
ஆனா அப்ப பாஜக கூட்டணி இல்லையே.
யார் சொன்னா? பாஜக கூட்டணி வெளியேறி தான் எஸ்டிபியோட கூட்டணி வச்சிருந்தார்
அதான் சொல்றேன். அப்போ இப்ப தவெக வேணான்றீங்க, கூட்டணி வச்சா ஏத்துக்குவீங்களா?
சார். தவெக வேணாங்கிறதான் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. தவெக வந்துங்க முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஊது குழல், திமுகவினுடைய ப்ராடக்ட், கிறிஸ்தவ மிஷினரியுடைய ப்ராடக்ட் அது. நாங்கள் வந்து அவங்க வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சுட்டா எங்களுக்கு என்ன?
ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சா பாஜக வெளியே வந்துருமான்றது என்னோட கேள்வி.
அதெல்லாம் வராது. எதுக்காக வருது?
அப்ப வந்து ஏத்துக்குவீங்க.
சேர்த்திக்குவோம். அதெல்லாம் ஏங்க நாங்கள் அங்கே காஷ்மீரில் பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அவர் முஃப்டி முகமது சையது கட்சியோடய கூட்டணி வச்சிருந்தது பிஜேபி. பிஜேபி அரசியல் ஸ்ட்ராட்டஜி அப்படியே அழகா. அதனால தான் ஆர்டிகல் 370 ரத்து பண்ண முடிஞ்சது. ஆனால் இந்து மக்கள் கட்சி எதிர்ப்பு தான். அது எங்க அரசியல் நிலைப்பாடு வேற, அவங்க அரசியல் நிலைப்பாடு வேற.
பாஜகவோட அரசியல் நிலைப்பாடு வேற, இந்து மக்கள் கட்சியோடது வேற.
வேற. ஆமாம், நாங்கள் வந்து ஏடிஎம்கே உடைய அரசியல் நிலைப்பாடு, அவங்க வந்து தவெகவோட கூட்டணி சேர்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்த்தி அவங்க பலப்படுத்தினாங்கன்னா அது அவங்க வேலை அவங்க செய்கிறாங்க. நாங்கள் தவெகவினுடைய அந்த இரட்டை வேடத்தை மக்கள் மத்தியில் நாங்கள் வந்து அதை கொண்டு போயிட்டு தான் இருக்கோம்.
அப்ப நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறிடுவீங்களா?
எதுக்காக வெளியேறணும்?
இருப்பீங்க.
இருப்போம் சார்.
அப்ப கூட்டணி உங்களுக்கு தேவையில்லை
இப்போ நீங்கள் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி சார், புரியுதுங்களா?
சார். அப்ப நம்ம கொள்கையை பார்க்கல சார், கொள்கையை பார்க்கல.
நான் கொள்கை தான் இது. தேர்தல் நீங்கள் என்ன கொள்கை பார்ப்பீங்க? தேர்தலில் நீங்கள் ஜெயிக்கணும்.
அப்ப வெற்றி மட்டும் தான் தேவை.
தேர்தலில் வெற்றி தான் தேவை. தேர்தலில் என்ன கொள்கை பார்ப்பீங்க? தேர்தலில் வெற்றி தானே சார் தேவை. நீங்க அவரை வச்சு திமுக தோக்கடிங்க. திமுக அப்படி ஒரு ஏவுகணையை விடும்போது நீங்க ஒரு ஏவுகணையை திருப்பி விடுங்க, அவனே பிடிச்சி உள்ள வச்சுங்க, அதையே திருப்பி அடிங்க திமுகவை. அதான ஸ்ட்ராட்டஜி, அதான எடப்பாடியினுடைய ராஜதந்திரம். இல்லை அவன் அடிச்சோன்னு அடிவேன் நிற்கிறதா? அதை போய் நாங்கள் போய் எடப்பாடி கிட்ட போய் நீ ஜோசப் விஜய் கட்சியில் சேர்த்தாத, நீ தேசிய ஜனநாயக கூட்டத்தில் சேர்த்தாதன்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்.